பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி திமுக கூட்டணி கட்சியான மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் போராட்டம் அறிவிப்பு. தாம்பரம் மாநகராட்சி செம்பாக்கத்தில் உள்ள தனியார் அரங்கில் மனிதநேய மக்கள் கட்சியின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த தாம்பரம் யாக்கூப், கள்ளக்குறிச்சி விஷசாராயம் விவகாரத்தில் தமிழக அரசு நகைப்புடன் செயல்படுவதாக கூறி அவர் உயிரிழந்த நபர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கும் திராவிட மாடல் அரசு அந்நிய செலாவணியை ஈட்டித் தரும் வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் உயிரிழந்தால் அவர்களுக்கு மூன்று லட்சம் கொடுப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் இந்த ஊக்கத்தொகை என்பது கள்ளச்சாராய வியாபாரத்தை ஊக்குவிக்கும் செயல் என கூறிய அவர், கள்ளச்சாராயம் காய்ச்சி சிறை சென்று வெளியே வந்தால் அவர்கள் தொழில் செய்ய ஏதுவாக ஐம்பதாயிரம் மானியத்துடன் வழங்கப்படும் என அமைச்சர் கூறியிருப்பது மிகவும் நகைப்பை ஏற்படுத்துவதாகவும் அவர் கூறினார். மேலும் பேசிய அவர், அரசியல் லாபத்திற்காகவே எதிர்க்கட்சிகள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். தாம்பரம் மாநகராட்சியின் சிறு வணிகர்களை பாதிக்க கூடிய வகையில் நடத்தப்பட்ட ஆக்கிரமிப்பு அகற்றம் குறித்து கேள்வி கேட்டபொழுது, இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியின் மீது ஆணையர் மீதும் தமிழக அரசு உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தி மூணு பேர் இறந்திருக்கின்றார்கள். மருத்துவமனையில் பல பேர் கவலைக்கிடமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டித்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக தாம்பரத்தில் வருகிற இரண்டாம் தேதி மாலை நாலு மணி அளவில் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் கட்சி கமிட்டி தலைவரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் சமது பாய் அவர்களுடைய கண்டன உரையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான செயற்குழு தான் இப்போ நடைபெற்று இருக்கின்றது. இந்த கள்ளச்சாராயத்துடைய சாவில் பத்து லட்சம் ரூபாய் அரசாங்கம் அறிவித்தது மிகவும் கவலைக்குரிய விஷயமாக இரு இருக்கின்றது. அதேபோல் இந்த துறையினுடைய அமைச்சர் கள்ளச்சாராய வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பிறகு வெளியில் வந்தால் அவர் தொழில் செய்வதற்கு ஐம்பதாயிரம் ரூபா வழங்கப்படும் என்று சொல்லியிருப்பதும் ஒரு நகைப்புக்குரியதாக இன்றைக்கு மாறி இருக்கின்றது. இந்த நாட்டின் அந்நிய செலவாணியை இந்த நாட்டுக்கு கொடுக்கின்ற இந்தியர்கள் துபாயில் மரணமடைந்தால் அவர்களுக்கு மூணு லட்சம் ரூபாயும், இந்த வருடத்தில் மட்டும் அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை வருமானம் ஈட்டித் தந்த வெளிநாட்டில் எத்தனையோ பேர் மடிந்திருக்கின்றார்கள், செத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு உதவாத தமிழக அரசு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் செத்தவர்களை மட்டும் இரக்கங்காட்டி அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கி ஊக்குவிப்பது கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்பதற்கு சமமாக இருக்கின்றது. நேற்று ஒரு நகை நகை நகைப்புக்குரிய ஒரு விஷயம் நடந்திருக்கின்றது. கள்ளக்குறிச்சியில் மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினவர்களை மனைவி, கொழுந்தியா, மாமியார் எல்லாரும் சேர்ந்து அந்த மது பிரியருக்கு கள்ளச்சாராயத்தை வாயில் ஊற்றி, நீ செத்து போக வேண்டியதானே, நீ செத்தா எங்களுக்கு பத்து லட்ச ரூபா வந்துவிடுமே என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த நிலைதான் இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இது சரியா சரியான தருணம். எதிர்கட்சியாக இருக்கும்போது திராவிடர் மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் பூரண மதுவிலக்கு நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார். அந்த பூரண மதுவிலக்கை அமுல் அமுல்படுத்த கோரி மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெற இருக்கின்றது.
சார், எதிர்கட்சிகள் உண்ணாவிரத போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் லாபத்துக்காக அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் போட்டி சட்டமன்றமும் உண்ணாவிரதமும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் டாஸ்மாக்கு அதிகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே அக்கறை இருந்திருந்தால் அவர்கள் ஆட்சி காலகட்டத்திலே டாஸ்மாக்கை மூடியிருக்கலாம். இன்றைய அரசியலுக்காக, அதுவும் விக்கிரவாண்டி தேர்தலை முன்னிட்டு அவர் அரசியல் நாடகம் நடத்துகின்றார்கள்.
தாம்பரத்தில் ஆக்கிரமிப்புன்ற பேரில் சிறு வியாபாரிகள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை.
மனிதநேய மக்கள் கட்சி ஏழை எளிய மக்களுக்கு, நலிந்த மக்களுக்கு சமரசமற்று போராடக்கூடிய ஒரு கட்சியாக தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தாம்பரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு காட்டுமிராண்டி செயலாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தன்னுடைய அதிகார ஆணவ போக்கையில் பயங்கரவாதத்தை நிலைநிறுத்தியிருக்கின்றார்கள். உடனடியாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நகரப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சாரி சிறு குறு தொழில்துறை அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களும் துறநீதியான அந்த அதிகாரியை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்துவார்கள். அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சி உறுதுணையாக நிற்கும்.